இறைவா தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் நூறு கோடி, துள்ளிய செங்கலால் தூய முன்னூறு கோடி, அல்லியம் கோதை கேளாய் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கைலவிட் அகலார்தாமே. ஒவ்வொரு விதமான கல்லுக்கும் ஒவ்வொரு புல்லுக்கும் என்ன அர்த்தம் என்பதை, எத்தனை கோடி ஜென்மம் இந்த மண்ணிலே கிடைக்கும் என்பதை முன்னோர்கள் மிக தெள்ளத் தெளிவாக நமக்கெல்லாம் அருளியிருக்கிறார்கள். அதுபோல பாலா திரிபுர சுந்தரி அன்னையினுடைய இந்த ஆலயத்தை ஒவ்வொரு காலம் சிருஷ்டிக்கும் பொழுது ஒரு நல்லது வந்தால் ஒரு தீயது வரும் சேர்ந்து, நன்மை வந்தால் தீமை வரும், இன்பம் வந்தால் துன்பம் வரும். அதுபோல யாருனாலையும் கடவுளாலையும் மனிதராலும் அழிக்க முடியாமல் ஒரு அசுரன் தோன்றுகிறான். அந்த அசுரனை தோன்றுவதற்காகவே லலிதா அன்னையினுடைய குழந்தையாக திரிபுர சுந்தரி இந்த நான்கு யுகம் இருக்கும் இரண்டாவது யுகத்திலே அவதரித்து குழந்தை வடிவமாக தோன்றி இன்றைக்கு நம் சேலம் மாவட்டத்திலே பல மனிதர்கள் அன்பை பெறலாம். ஆனால் பல ஆதீனங்கள் துறைகளுடைய அன்பை பெறுவது சாதாரண காரியமில்லை. சாது தரிசனம் பாவ விமோச்சனம். இந்த விழா நடைபெறும் பொழுது ஒரே மேடையில் இத்தனை சாதுக்கள் அமர்ந்து அவர்களுக்கு அருளாசி வழங்கினால், ஒரு சாதுவை நம்ம வீட்டில் கூப்பிட்டு ஒரு நேர உணவு கொடுத்தோம்னா ஆயிரம் கோவில் கட்டினதுக்கு சமம். அப்போ இந்த புண்ணியத்தை இந்த மண்ணிலே இந்த இடத்தில் அன்னை வர வேண்டும் என்பது அவனருளால் அவன்தாள் வணங்கின் மந்திரத்திற்கேற்ப பெரும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பிரம்மஸ்ரீ சிவகார்த்திகேய சுவாமிகள். சாமிங்கிற பட்ட சாதாரண வராது. அவர்களும் அவருடைய சகோதரர் சிவஸ்ரீ சுகவனேஸ்வர சுவாமிகள் இருவரும் சேர்ந்து இந்த விழாவை அன்னை அருளாலும் இன்றைக்கு மிக அற்புதமான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், துறையர்கள் அனைவருக்கும் பொங்குரு செல்வம், கல்வி, பொருவிழா, வாய்மை, தூய்மை, எங்கம கருளொளி நிலா எம்பிராட்டி என்று சொல்லிக்கொண்டு health, wealth, knowledge, everything, Durgai Mahasakthi, Lakshmi Mahasakthi, Vani Mahasakthi, Ankali Mahasakthi எல்லாம் நிறைவாகட்டும்.
அரகர மகாதேவ.
போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய குருமகா சன்னிதானங்களாக விளங்கக்கூடிய திருப்பேரூராதீனம் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் பெருமானினுடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி மகிழ்கின்றோம். இந்த நல்லதொரு விழாவாக சேலம் மாவட்டத்திலே சித்தர் கோவில் கிரிவலப்பாதையில் அமையப்பட்டிருக்கின்ற சோடசிபாலா திரிபுர சுந்தரி அம்பிகையினுடைய மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவோடு நமது சீடர் பெருந்தகை பிரம்மஸ்ரீ சிவகார்த்திகேய சுவாமிகள், சிவஸ்ரீ சுக சுகவனேஸ்வர சுவாமிகள் ஆகிய இருவரும் இன்றைய நன்னாளிலே ஆதீன பெருமக்கள், துறவியர் பெருமக்கள் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற ஆன்றோர்கள் சான்றோர்களுடைய முன்னிலையிலும் இங்கு வருகை புரிந்து விழாவினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சன்னிதானங்களுடைய திருக்கரங்களினாலேயும் அவர்கள் ஆச்சாரிய அபிஷேக என்று சொல்லக்கூடிய தன்னை இறைப்பணிக்காக அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற நிகழ்வினை செய்வித்திருக்கின்றார்கள். அதன்பால் அவர்கள் தன்னை குடும்பத்தோடு அன்னை பாலா திரிபுர சுந்தரியினுடைய வாரிசாகவும் இந்த ஆலயத்தினுடைய ஸ்தாபகர்களாகவும் விளங்க கருதி அவர்களை இந்த மடத்தில் பட்டாபிஷேகம் என்கின்ற பெயரிலே அவர்களுக்கு ஆச்சாரிய இந்த அபிஷேகமானது செய்விக்கப்பட்டு அவர்களை அன்னைக்காகவும் பொது சேவை செய்கின்ற நமது சனாதன தர்மத்தை காத்து சனாதன தர்மத்தை வழிநடத்துகின்ற வகையிலும் இந்த சனாதனம் என்றால் என்ன என்பதை மக்கள் மத்தியிலே எடுத்து சென்று பற்பல இறை வழிபாடுகளை அன்றாட செய்வித்து மக்களுக்கு நல்லனவற்றை போதிப்பதற்காகவும் பாடசாலை அவர்களே இந்த பாலா திரிபுர சுந்தரியினுடைய ஆலயத்திலே பாடசாலையை நடத்தி வருகிறார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்கின்ற வகையிலே தான் கற்ற வித்தைகளை எல்லாம் தமக்கு பிறகு வருகின்ற வாரிசுகளுக்கு நமது இந்த சனாதன தர்மத்தை வழிநடத்துவதற்காகவும் காப்பாற்றுவதற்காகவும் பற்பல சீடர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இங்கு ஆண்டுதோறும் கல்விகள் கற்பிக்கப்பட்டு வருகிறது. பாடசாலையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா ஆலயங்களிலும் அந்த காலங்களிலே ராஜாக்கள் மட்டுமே மகா சண்டியாகம் என்கின்ற யாகத்தை செய்தார்கள். ஆனால் இந்த பாலா திரிபுர சுந்தரி பீடத்திலே மாதத்திற்கு இருமுறை, மாதம் இருமுறையாக மகா சண்டியாகம் நடைபெறுகின்ற சன்னதியாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் குடிலாக இருக்கின்ற இந்த ஆலயத்தில் இருக்கின்ற அன்னை சிறு குழந்தையாக தவிழ்ந்து கல்லினால் மிக பிரமாண்டமான அளவிலே இந்த ஆலயம் கல்லினால் வானுலாவை அளவிற்கு உயர்ந்து நிற்கும் என்று எங்களுடைய கற்பனையிலும் எங்களுடைய சிந்தனையிலும் அந்த பாலா திரிபுர சுந்தரி காண்பித்திருக்கின்றார்கள்.
நாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அரகர மகாதேவா. இன்று சேலம் மாவட்டம் சித்தர் கோவில் கஞ்சமலை அடிவாரம் கிரிவலப்பாதையில் ஒரு அற்புதமான ஒரு ஆலயமாக விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி அம்பிகையோட பிரதிஷ்ட மகா கும்பாபிஷேக விழாவும் ஆச்சாரிய பெருமக்களாக அபிஷேகம் ஏற்று இந்த இடத்துல ஆச்சாரியாக விளங்கக்கூடிய சிவகார்த்திகேயன் சுவாமிகளும் சுகனேஸ்வர சுவாமிகளும் அவர்களுக்கு எங்களது சேலம் சித்தர் ஆசிரம சார்பாக அவர்கள் வாழ்த்துகளையும் ஆசைகளையும் தெரிவித்துக்கொண்டு, சித்தர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஞான மார்க்கத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்னை பாலாதேவி. அந்த பாலாதேவியோட ஆலயம் இந்த இடத்துல, அது நம்ம சேலத்தில் இந்த கஞ்சமலை காலாங்கி சித்தரோட மலை அடிவாரத்தில் அமையுது சிறப்பு. அனைத்து மக்களும் வந்து இங்கே வழிபாடு பண்ணி அனைத்து ஆசிகளும் பெற்று வாழ வாழ்த்துகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.